ஐயோ சின்ன பொண்ணு, என்னாச்சு சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு கண்ணை திறந்து பாரு என்ன.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எந்திரி. சின்ன பொண்ணு என்னாச்சு?
ஐயோ அது ஒன்றும் இல்லை, நேத்துருந்து வாமிட்டா வருது அத்தை, தலையெல்லாம் சுத்துது, ரொம்ப டயர்டா இருக்குது, என்னால் எந்திரிச்சு நிற்கவே முடியல ஜோசப்.
ஐயோ என்னாச்சு? ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு? சின்ன பொண்ணு ஜோசப் ஃபர்ஸ்ட் எடுத்து அவளை சோபா மேல படுக்க வை.
ஆ சரிங்க அத்தை.
ஜோசப் ஃபர்ஸ்ட் போய் நம்ம முக்குல தெருமுக்குல ஒரு டாக்டர் இருக்காங்க பாரு, அவங்கள கூட்டி நாங்க ஃபர்ஸ்ட் போய்.
ஆ சரிங்க அத்தை, கூப்பிட்டு வரேன்.
பயப்படாத சின்ன பொண்ணு, அவ்வளவுதான் டாக்டர் வந்துருவாங்க. என்னம்மா சின்ன பொண்ணு, ஏதாவது காஃபி ஏதாவது தண்ணி கிண்ணி எடுத்துட்டு வரட்டாமா?
கிழவிக்கு நம்ம மேலே அக்கறை வருது. இல்லைங்க அத்தை, எதுவும் வேண்டாம். அப்படி அது பேரை கேட்டாவே வாந்தி வருது அத்தை.
அக்கா வேண்டாங்க அக்கா, அவ்வளவுதான் வாந்தி வருது இல்ல, விட்டுங்க விட்டுங்க, டாக்டர் வராங்க, உட்காருங்க கொஞ்ச நேரம். வாங்க டாக்டர், பாருங்க டாக்டர், சின்ன பொண்ணுக்கு ஏன்னா தலை சுத்துதான் வாந்தி வருது, டயர்டா இருக்குதுன்னு சொல்றாங்க, பாருங்க.
ஆ சரிம்மா பார்க்குறேன். இங்கே வாய் திறங்க டாக்டர். ஏற்கனவே வாய் திறந்துட்டு தான் இருக்குது டாக்டர், நீங்களே செக் பண்ணிக்கோங்க. ஆ சரிம்மா சரி. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஒரு குட் நியூஸ் ஒன்று போகிறேன். சின்ன பொண்ணு அம்மாவாக போறா. ஜோசப் நீங்க அப்பாவாக போறீங்க. சின்ன பொண்ணு நான் அப்பா ஆயிட்டேன். சின்ன பொண்ணு நீ அம்மா ஆயிட்ட. எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா சின்ன பொண்ணு? ஐயோ எனக்கு அப்படி வானத்திலேயே பறக்கிற மாதிரியே இருக்குது சின்ன பொண்ணு. ஏம்மா சின்ன பொண்ணு எதுக்கு அழுற? உனக்கு சந்தோஷமா இல்லையா? ஜோசப் எப்படி எனக்கு சந்தோஷமா இல்லாத இருக்கு சொல்லு பார்க்கலாம். கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது ஜோசப். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? எவ்வளோ திட்டு வாங்கியிருப்பேன், எவ்வளோ அவமானப்பட்டிருப்பேன் தெரியுமா? ஆனால் இப்போ நான் அம்மா வரதை நினச்சி எனக்கு சந்தோஷம் அழுக அழுகையாக வருது ஜோசப். நானும் அம்மா ஆகிட்டேன்ல, நான் அம்மாவே ஆக மாட்டேன்னு நினச்சேன் ஜோசப். ஆனால் இப்போ நான் அம்மாவாயிட்டேன். அதில் வர ஆனந்த கண்ணீர் ஜோசப். எப்படி நம்மளுக்கு பீஸ் கொடுக்க மாட்டாங்க. சரி நாளைக்கு வாங்கிக்குவோம். சரி ஜோசப் பாய். கூட்டு வரும்போது மட்டும் எவ்வளோ அக்கையாக கூட்டு வராங்க, இவ கூட்டு போகும்போது பணம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காஞ்ச பேசினாரி.
வெள்ளியம்மா, நான் எப்படியாவது சாகிறதுக்குள்ள நான் பேரனோ பேத்தியோ நான் பார்க்கணும்னு எத்தனை நாள் நான் வேண்டி இருப்பேன் தெரியுமா? எந்தெந்த கடவுளை கும்பிட்டு இருப்பேன் தெரியுமா? அந்த கடவுள் இப்பதான் கண்ணை திறந்து என்னை பார்த்துருக்குது. எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி சரி அழாதீங்க, சந்தோஷமான விஷயத்தை ஸ்வீட்டோட கொண்டாடலாம் சரியா? யாரும் அழாதீங்க, அமைதியா இருங்க. ஜோசப் என்னடா நீயும் கூட சேர்ந்து அழுதுட்டு இருக்கிற? போ ஸ்வீட் எடுத்துட்டு போய் வாங்கிட்டா காலனிக்கே நம்ம சந்தோஷமான விஷயத்தை சொல்லல, போ போ.
ஆ சரி சரி சரிங்க அத்தை. சந்தோஷத்துல என்ன செய்யறேன் ஏது செய்யறன்றதே மறந்து போயிட்டேன். சரி சரி அத்தை, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய் சந்தோஷத்துல பெரிய மாமா அத்தனை கூப்பிடுறோம், நீ மட்டும் தான்டா.
ஐயோ, பதட்டத்துல மாத்தி சொல்லிட்டேன் பெரியம்மா, மன்னிச்சிருங்க. சரி, நான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, இதுக்கு மேலே வந்து நீ சின்ன பிள்ளை கிடையாது, உனக்குள்ளேயும் ஒரு உயிர் வளருது என்னம்மா. அதனால பொறுப்பாக இருந்துக்கோ. கொஞ்சம் அதிகமாக எங்கேயும் ஓடி ஆடாத, கொஞ்சம் அங்கே இங்கே திரும்பாத என்னம்மா.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறபடியே நான் கேட்குறேன்.
அப்புறம் சின்ன பொண்ணு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்லிடுமா.
ஆ சரிங்க அத்தை, சொல்லிடுறேன்.
சின்ன பொண்ணு, சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமாமா?
என்ன திடீர்னு தாய் கிழவி நம்மளுக்கு சப்போர்ட்டெல்லாம் போடுது, திடீர்னு அம்மா வேறு போடுது. சரி, என்ஜாய் பண்ணுவோம். இல்லைங்க அத்தை, எதுவும் வேண்டாம். இந்தாங்க பெரியம்மா ஸ்வீட்டு.
ஃபஸ்ட்டு சின்ன பொண்ணு கூட்டுப்பா.
ஆ சரிங்க பெரியம்மா. இந்தா சாப்பிடு சின்ன பொண்ணு. ஓ போதும் போதும் சின்ன பொண்ணு, இந்தாங்க நீங்களும். போதும் சின்ன பொண்ணு, போதும்.
சரி சரி ஜோசப்பு, சின்ன பொண்ணு உள்ளார கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் படுக்கோ என்ன?
ஆ சரிம்மா, கூப்பிட்டு போகிறேன்.
அக்கா, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கக்கா. இதுக்கு மேலே சின்ன பொண்ணு கூட சண்டை பிடிக்காதீங்கக்கா, சரியா? அவளை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அவள் வெகுளிக்கா, என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாத பேசிட்டு சின்ன பிள்ளைத்தனமாவே ஆடிட்டு கிடப்பா. இவ கிறுக்கி, இவ எப்படி 10 மாசம் அந்த குழந்தைய வயிற்றுல வச்சுக்கின்னு இவளுடைய அட்டுழியத்துக்கு நானே இன்னும் 2 பேரு நான் பாடிகளை தான் இவளுக்கு போகணும். இவகிட்ட நான் ஓடியாடுறதுக்குள்ள போதும் போதும். நான் ஏற்கனவே நல்ல நாள்லயே வீடு வீடா வீடு வீடா நியாயம் பேச போவா. இப்போ ஒன்றும் சொல்லவே தேவையில்ல. இன்னும் நான் எனர்ஜிக்கே தான் இருக்கணும் இவகிட்ட. இவ பின்னாடியே தான் திரும்பணும் நான். <laughs> அது வேணுச்சுன்னா உண்மைதாங்க்கா. சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் என் மருமகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்க்கா. ஆ சரிம்மா, போயிட்டு வா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை பார்க்கலாம். பாய்.